ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து கர்நாடகாவில் இருக்கோங்க, சித்ரதுர்கா பக்கம். பட்டாசு லோடு ஏற்றிருக்குங்க சிவகாசியிலிருந்து குஜராத்துக்குங்க. மொத்தம் எந்தெந்த ஊருங்கப்பா?
இது பிளாடு, வல்சாடு, வல்சாடு விட்டால் அப்புறம் மறுபடி சிவராஜ்பூர், சிவராஜ்பூர் விட்டால் தாவுத்து,
பிளாடு, வல்சாடு, சிவராஜபுருங்க, தாவத்து, காக்கன்பூர்.
காக்கன்பூர்.
நம்ம வீடியோவில் வந்துட்டுங்க இது வரைக்கும் சிவராஜபூர், காக்கன்பூர் ரெண்டும் பார்த்துருக்க மாட்டோம். அது இந்த ட்ரிப்பில் பார்க்கலாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் குஜராத்தே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்களும் நினைப்பீங்க. நானாக தான் நினச்சிட்ருக்கேன். அப்பா வேறு ஸ்டேட்டுக்கு போகலாங்கப்பா.
இதுதான் தீபாவளி முடிஞ்சதுன்னு வச்சுக்க, ஒரு 2-3 மாதத்துக்கு லோட் ஆகாது. அப்போ வந்து எந்த ஊருக்கு வேணுமாலும் ஏற்றிக்கலாம் லோடு. ஆ
ஒரு பஞ்சாப், அஸ்ஸாமு, டெல்லின்னு போயிட்டு வந்துடலாங்கப்பா.
ஆ ஆ எங்கே வேணுமாலும் ஏற்றிக்கலாம். எங்கே லோடாகுதோ அங்கே ஏற்றிட்டு போகலாம். அப்புறம் இப்போ தான் இன்னும் 2-3 மாதம் போயிடுச்சுன்னா இப்போ தீபாவளி முடிஞ்சுன்னா இப்போ லோட் ஆகாது இல்லை, அப்புறம் 3 மாதத்துக்கு. அப்புறம்
இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம ஃபஸ்ட்டு பிளாடு, வல்சாடு இது ரெண்டும் அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே பார்ப்போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அதுக்கு அடுத்த வீடியோவிலங்க சிவராஜ்பூர் போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஊர் ஒன்று இருக்குங்க. அது வந்து நான் அடுத்த வீடியோலேயே சொல்கிறேன். அங்கே வந்துட்டு இப்போ நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குல்லங்க, அது வந்து எப்படி யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டு ஒன்றும் அதே மாதிரி அங்கேயும் இருக்குங்க. ஒரு 2-3 பிளேஸ் இருக்குது, அதை பார்ப்போம். அப்புறம் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தீங்க, அப்பா வந்துட்டு அதிகமாக வண்டி ஓட்டுறாரு, நான் வண்டியை ஓட்டுறதில்ல அப்படின்ட்டு. இப்போ அது நீங்களே சொல்லிடுங்க.
இதான் பகலில் ஓரளவுக்கு நான் ஓட்டினாலும் நைட்டு ஃபுல்லாக நீ ஓட்டிடுறதுங்களா. இப்போ நேற்று வந்து இப்போ 10 மணிக்கு வண்டி கொடுத்தேன். அப்புறம் காலையில் 5:30 மணி தான் அப்புறம் எழுப்பிவிட்டேன்.
முடிஞ்ச அளவுக்குங்க நைட்டு நான் ஓட்டிடுவேங்க. அப்பாவை நைட்டு தூங்க விட்டுட்டு நான் ஓட்டிடுவேன். பகலில் வந்துட்டுங்க வீடியோ எடுக்கணுங்க. பேசிட்டு வீடியோ, அப்பா தூங்குவார், நானும் இப்படி கேமரா வச்சுட்டு கொஞ்சம் அதை எடுக்கிறது சேஃப் இல்லை. அதனால் அப்பா ஓட்டும் போது முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுப்பேங்க. இனி வந்து நான் ஓட்ட சொல்லி நான் அப்பா வீடியோ எடுக்க சொல்கிறேங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு இன்னொருத்தர் கேட்டிருந்தாருங்க, அதாவது நம்ம இப்போ எங்கே போகிறோமோ அங்கே இருந்துட்டு இப்போ ஜீரகம், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் ஹோல்சேலாக எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊரில் ஹோட்டலில் இந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு. நான் அதை வந்து வண்டிக்கு வந்த 6 மாதத்துலேயே அதை பிளான் பண்ணேங்க.
அப்போ உங்களுக்கு தெரியுமில்லங்க அது?
ஆ ஆமாம்மா, அதான் உருளைக்கிழங்கு பூண்டு வெங்காயம்
உருளைக்கிழங்கு பூண்டு வெங்காயம் இதெல்லாம் பிளான் பண்ணேங்க.
அதெல்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு தான் சொன்னோம்.
ஒரு பிக்கப் ஒன்று எடுத்துகிட்டு ஊரில் சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணேன். ஆனால் அது வந்து நமக்கு வந்து ஊரில் கொடுக்குற ரேட்டு தாங்க இங்கேயும் சொல்கிறாங்க நமக்கு. அதாவது டிரைவர்ஸ் போய் கேட்டோம்னா ஊரில் இப்போ வெங்காயம் கிலோ 100 ரூபானா இங்கேயும் 50 கிலோ மூட்டை 5000 ரூபா சொல்கிறாங்கங்க. நமக்கு வந்து அப்படி தரமாட்டாங்க. அப்படி தரமாக இருந்தால் இந்நேரம் அது வந்து டன் கணக்கில் எடுக்கணுங்க.
அது லோடு கணக்கில் தான் நாங்கள் எடுக்கணும். 25 டன் ரெகுலராக எடுக்கிற மாதிரி இருந்தால் அதே ரேட்டுக்கு நமக்கு கொடுப்பாங்க.
100 கிலோ 200 கிலோ எடுத்தாலும் அந்த ரேட்டுக்கு தரமாட்டாங்க குறைச்சி டன் கணக்கில். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த ஃபீல்டை விட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே இறங்கி போகணுங்க நம்ம. அதனால அப்படி தரமாக இருந்தால் நேரம் டிரைவர்ஸில் பாதி பேர் ஊரில் அந்த மளிகை கடை பெருசாக ஹோல்சேலாக வச்சுருப்பாங்கங்க. அதனால் அது நமக்கு வந்து ஒன்று இதை விட்டு அதுக்கு போகணும். இதில் இருந்துட்டு அதை வந்து பார்ட் டைமாலாம் அந்த 100 கிலோ 200 கிலோலாம் பண்ண முடியாதுங்க அதை. அப்புறம் முக்கியமாங்க இந்த வீடியோவில் வந்துட்டு அந்த லாரி ஒன்று காமிச்சிடலாங்கப்பா பெத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அது பார்ப்பங்கப்பா இருக்கா இல்லை எடுத்துட்டாங்களான்னு.
ஆ ஆ ஆ இருந்தால் எடுக்கலாம் வீடியோ.
அது பார்ப்பேங்க. அப்பாட்ட அது வந்து நம்ம பெட்டு கட்டியிருக்கோம், அது இருக்கா இல்லையான்னு அதான் அங்கே போய் பார்ப்போம்.
ஆனால் அது கண்டிப்பாக அது எடுக்க சான்ஸ் இருக்குது. அந்த பெரிய வண்டி வருதுல்ல,
பெரிய வண்டி அது காட்டுக்குள்ளே வராதுங்கப்பா. பார்ப்பங்கப்பா, நாளைக்கு போய் பேசிக்கலாம். இருங்கப்பா.
அது 50 டன்னு தூக்குதாங்க. 50 டன்னு 100 டன்னு தூக்குற வண்டிலாம் இருக்குது.
அது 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 எத்தனை டன்னு தூக்குனாலும் சரிங்கப்பா, நாளைக்கு அங்கே போய் பார்த்துட்டு தான் நான் நம்புவேங்கப்பா.
அது எடுத்துருவாங்கிறேன்.
போகலாங்க. போனோம்னா அப்படியே பீச் அவர் போய் டீசல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க டீசல் அடிச்சுட்டு போயிடலாம். மணி 4 ஆகுது பாருங்கள். தமிழ்நாட்டு வண்டி தான் அந்த டைமில் டீசல் அதிகமாக அடிக்குங்க கர்நாடகாக்குள்ளே. ஏங்கப்பா பெத்தில் ஏதோ பிளாக் ஆமாம் அக்கா கட்டிட்ட பாலை ஏதோ உடஞ்சி போச்சுங்கிறாங்க.
இல்லை போதாமா வண்டி 10 10 வண்டியை நிப்பாட்டி நிப்பாட்டி விடுவாங்களாட்டுருது லைனாக.
ஆ
வண்டி போகிறதா வண்டி போதாமா? ம் ஆ கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
கேட்டிங்களாங்கப்பா கன்ஃபார்மா? எதுக்கு நாளைக்கு நகரில் போய் கேட்டுக்கலாமாங்கப்பா?
ம் நாளைக்கு கேட்டுக்கலாம். ஆனால் வண்டி வந்து போகுதாமா, கரெக்டாக தான் போகுதாம். 10 10 வண்டி அதை பாலத்தை நிப்பாட்டி போலீஸ்காரர் ஒரு 2-3 பேர் நிற்பாங்களாட்டுருக்குது.
ஆ ஆ ஆ
நிப்பாட்டி வண்டி கரெக்டாக லைனாக விட்றாங்களாமா.
சரி, நீங்கள் டீசல் அடிச்சுட்டு படுங்கப்பா.
ம்
மணி 4ஆவது, ஒரு 5, 5:30 காட்டி எழுப்பி போடுறேன்.
ஆ சரி சரி.
ஜல்கி பக்கம் எழுப்பி போடுறேன்.
ம்
சரி படுங்கப்பா, ஒரு 5 மணிக்கு எழுப்பி விட்றேன்.
சரி
ஆ
நான் ஓட்டுவேன்.
படுங்கப்பா, தூக்கம் வரல. மணி 4. இப்போ மகாராஷ்டிரா வந்தாச்சுங்க. நம்ம பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து முகுல் டு பீஜாப்பூர் பழைய ரோடுங்க. இதுதான் அப்போ வந்து மெயின் ரோடு. இதில் தான் வண்டியே போகும். இதில் வந்துட்டுங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அது நம்ம அப்பாட்டே கேட்பேங்க. ரோடு இப்படி தாங்க இருக்கும். பைக்கு போகிறதுக்கெலாம் இடம் இருக்காது. ரைட் ஏறி இப்படி தான் போய் ஆகணும். ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய ஒரு இடம் இது. அதே மாதிரி திருட்டும் அதிகமாக நடக்கக்கூடிய இடங்க இது. முன்னாடி பாருங்கள், ஃபஸ்ட்டெல்லாம் வண்டி இதில் ரெகுலராக வரும்போதுங்க இதில் தான் வந்தாகணும். வரும்போதுங்க ஒரு 2-3 ஹோட்டல் இருக்குங்க. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 வண்டி 40 வண்டி பக்கம் இருக்குங்க. எல்லாம் பாருங்கள், இப்போ சுத்தமாக வியாபாரமே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
இதான் குளிக்கிற தொட்டி.
இது இதாங்கப்பா, இதுதாங்க நம்ம குளிச்ச ஒரு டைமு.
இதான் குளிக்கிற தொட்டி. இந்த தொட்டியில் குளிச்சா வேற எல்லாம் காஞ்சி போய் வண்டியே வர்றதில்லை. இல்லை
எல்லாம் கடையெல்லாம் இடிச்சுட்டாங்கப்பா.
கடையை அடிச்சான்.
எல்லாம் சரியான அடியாங்கப்பா. அப்புறம் இந்த ஹோட்டல் ஒன்று,
எல்லாம் அந்த பக்கத்து தோட்டத்துக்காரன் மூடு தான். எல்லாம் வீடே தான் வச்சது.
அப்புறம் வண்டியெல்லாம் அதில் போவோம்.
ஆமாம், அதில் அதெல்லாம் வண்டி போகாமல் இங்கே ஒரு வண்டி கூட வர்றதே இல்லை. அதுல எல்லாம் நிறுத்துறதுக்கே இடம் இருக்காது.
அதான் அதான் அதான்.
பகலில் இப்போ 12 மணிக்கு 11 மணிக்கெலாம் வந்துட்டோம்னா இப்போ நிறுத்துறதுக்கே இடம் இருக்காது. எல்லா வண்டியும் வந்து எல்லாம் நிப்பாட்டி.
நீங்கள் 10 கிலோ 10 கிலோ ஓட்டும் போது இதுதான் மெயின் ரோடாங்கப்பா.
இதுதான் மெயின் ரோடு. எல்லாம் சாப்பாடு எல்லாம் இங்கே தான் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு நல்லா தண்ணி கிண்ணி ஊற்றிட்டு போவாங்க. வண்டிக்கு 20 ரூபா வாங்குவாங்க.
ஆ ஆ
இப்போ முதல்ல மறுபடியும் வந்து 30 ரூபா வாங்கினாங்க இப்போ பாண்டிவேலுக்கு வந்ததுக்கப்புறம்.
ஆ ஆ
அப்புறம் 30 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வரதுக்கு வண்டி இல்லை.
அதான் அதான்.
எல்லா வண்டியும் அதில் போயிடுச்சு. எல்லாம் பன்றிப்பூர் வழியாக போனதுனால
ரோடு இப்படி தாங்க இருக்கும். இன்னும் ஒரு சம்பவம் சொன்னலங்க. அது என்ன எவ்வளோ தூரம் வரப்போகுது?
அது ஆச்சு இன்னும் 2-3 கிலோமீட்டர் இருக்கும். இன்னும் 2-3 கிலோமீட்டர் இருக்கும்.
இந்த இடத்துலையா?
இதுக்குள்ளே கொண்டாந்து உள்ள நிப்பாட்டிக்கிட்ட கிரவுண்டு மாதிரி இருக்கிறதுல இதில் கொண்டாந்து நிப்பாட்டினோடனே காலையில் வந்து அந்த அந்த வீட்டுக்கார அம்மா வந்து என்ன வண்டிக்கெல்லாம் 100 100 ரூபா பார்க்கிங் கொடுன்னு ஒரு 4-5 வண்டி நின்று எல்லாத்துக்கும் 100 100 ரூபா வாங்கிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த அந்த அந்த இந்த வீட்டுக்கார அம்மா.
ஆ ஆ ஆ
அப்புறம் அந்த ஒரு வண்டி ஒன்று வந்துட்டு இருக்குது பாரு.
ஆமாம்.
அதில் தான் ரைட்டில் கமுத்து போச்சு வண்டி, கம்பெனி வண்டி.
அது கமுந்து 3 வருஷம் இருக்குமாங்கப்பா? நான் வண்டிக்கு வரதுக்கு முன்னாடியே.
3 வருஷம் இருக்கும்.
3 வருஷம்னா அப்போ 2021 நினைக்கிறேங்கப்பா.
நேராக சல்லுன்னு அங்கே இறக்கத்துக்கு அதுக்கு நல்ல ஸ்பீடு வந்ததுமே இந்த இடத்துல அதை பற்றியே வந்து பற்ற வந்து கமுத்து போச்சு.
ஆ
ஒருத்த கமுந்ததையுமே அப்புறம் மறுபடியும் அந்த சச்சின் ஒரு முன்னாடி அந்த பையன் வந்து இது மாவு கடையெல்லாம் வச்சுருக்கா.
மாவு கடை. ஆ
அப்படி அந்த பையன்கிட்ட சொன்னதையுமே காலையில் வெடிக்கிழமை நேரமாக பையன் வந்து ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டான்.
ஆ இது எத்தனை மணிக்கு கமுந்துச்சு?
வந்துட்டு அப்படி பையன். அதான் அந்த ஒரு வண்டி கமுந்ததையுமே அப்புறம் நம்ம கம்பெனி வண்டி பூரா எல்லாம் வந்து எல்லாம் சோலாப்பூர்லேருந்து வந்தோம்.
ஆ
அப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் மறுபடியும் இந்த ரோட்டில் மொகல் ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் தான். அப்புறம் நாங்கள் திருப்பி வந்து இங்கே நிப்பாட்டியிருந்தோம்.
இல்லைங்கப்பா, நைட்டு எத்தனை மணிக்கு கமுந்துச்சு?
நைட்டு வந்து கமரும் போது மணி ஒரு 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 12 1 மணி இருக்கும்.
எப்படி கமுந்துங்கப்பா?
அதான் அங்கேருந்து இறக்கத்தில் நல்லா ஸ்பீடாக வந்திருக்காப்புல.
ஆ
ஏத்தாப்புல வந்து வந்த வண்டிக்காரன் வந்து வந்த வண்டி டிரைவரை வந்து ஏறி அனுப்பிச்சி விட்டாப்புல. அனுப்பிச்சுட்டது அணைச்சதுமே லாவுகனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அப்போ லேசாக லெஃப்ட் கீழே இறங்கணுன்னு பார்த்தீங்களா சைடில் வந்து எல்லாம்
அது இங்கே வரும்போதே லைட்டாக அந்த இடத்துல மட்டும் அலையிற மாதிரி இருக்குங்கப்பா.
சூறாக இருக்கும்.
ஆ
அப்புறம் லவுகனை லெஃப்ட் இழுத்துருக்கா. அப்படி இப்போ லவுகனை போய் லவுகனை கமுந்து போச்சு.
ஆ
2 பேரண்ட் பிறண்டு போச்சு.
ஆ ஆ ஆ
அப்புறம் பிறண்டதையுமே அப்புறம் எங்களுக்கு ஃபோன் பண்ணதையுமே அப்புறம் நாங்களும் வந்துட்டோம்.
ஆ
அப்புறம் வந்ததையுமே நாங்கள் வண்டி இந்த இடத்துல நிப்பாட்டக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் 2 வண்டியும் கொண்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டிவிட்டு இங்கே வந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
பேசிகிட்டு இருந்ததையுமே எல்லாம் திருட மூட ஒரு 4-5 பேர் வந்துட்டாங்க.
ஆ
வந்ததையுமே அந்த கம்பெனி வண்டி டிரைவரை பிடிச்சி அடிச்சதுமே எல்லாம் கத்திட்டு எல்லாம் நாங்கள் வண்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
எல்லாம் ஓடியாந்துட்டாங்க வண்டிக்கிட்ட.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மணி நேரம் கழித்து வந்து வந்து பார்த்தோம்.
ஆ
பேட்ரி அந்த குக்கரு இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ திருடன் தூக்கிட்டு போயிட்டாங்களா மாதிரிலாம்?
ஆமாம் ஆமாம், தூக்கிட்டு போயிட்டான்.
ஆ லோடு எடுத்து அதை எடுக்கிறதா லோடை எடுத்துருப்பாங்கப்பா.
அப்புறம் தூக்கிட்டு இல்லை, அது வந்து கமுந்ததுமே அது பிளாஸ்டிக் குருணைங்கிறதுனால அவங்களுக்கு என்னென்னு தெரியல அதை பற்றி.
அதான் அதான் அதான்.
அது ஒரு மூட்டை 2000 ரூபா 2500 ரூபா வரும்.
ஆ ஆ
அதை பற்றி அவங்களுக்கு குறைஞ்சினோன்னு என்னென்னு தெரியலாமல் பிளாஸ்டிக்னு அதை விட்டுட்டு போயிட்டாங்க. ஒன்றும் அதை பற்றிலாம் அதெல்லாம் எடுக்கவே இல்லை. ஒரு மூட்டை கூட குறையல.
ஆ
அப்புறம் மறுபடியும் மறுநாள் வந்து வண்டிக்கிட்டு படுத்துக்கிறதுக்கு அப்புறம் மூட்டைக்கு தூக்கிட்டு போயிட்டான்னு பண்ணுறதுன்னு டெய்லி 500 500 ரூபா கொடுத்து.
அந்த ஊருக்காரங்களேவா?
இல்லை, இந்த அதான் நம்ம மாவு கடைக்கார பையன் அந்த தம்பி வந்து 3 பேர்த்த வந்து டெய்லி 3 பேர் 1500 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் 2 நாள் இருந்து அப்புறம் 3ஆவது நாள் தான் ஒரு வண்டியை பிடிச்சி அப்புறம் அதுக்கு 15,000 ரூபா என்னமோ லோடு மேனுக்கு கொடுத்தோம்.
ஆ மாத்திரைக்கு 15,000மாங்கப்பா?
15,000 ரூபா கொடுத்து அதெல்லாம் பூரா எல்லாம் ஏற்றி விட்டு அதில் தார்பாயெல்லாம் அவங்களே போட்டு எல்லாம் நீட்டாக கட்டி கொடுத்துட்டாங்க.
ஆ
வேலையை செஞ்சு அப்புறம் மறுபடியும் அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே எம்டியை.
எப்படிங்கப்பா திருடனுக்கு தெரிஞ்சிருக்கும் வண்டி கமுந்துருக்குது அந்நேரத்தில்?
அது யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஃபோன் தான் இருக்குது.
ஆ ஆ
எத்தனை பேர் பைக்கில் போகிறாங்க வர்றாங்க.
இது ரொம்ப மோசம் இந்த இடம் திருட்டாங்க.
பயங்கர திருட்டு இல்லை, மகாராஷ்டிரா தான் பயங்கரமான திருட்டு.
இப்போ தெம்பூர்ணி பக்கம் வந்தாச்சுங்க. ஜோதி ஹோட்டலில் நிற்கிறோம். ஜோதி ஹோட்டல்னு போட்டிருக்கலங்க தமிழில். அது கீழே வந்து கன்னடான்னு நினைக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கன்னடம் பார்த்தா அது என்ன லாங்குவேஜ்னு சொல்லுங்கள். கன்னடமா தெலுங்கான்னு தெரில. போலீஸ் இருப்பாங்க முன்னாடி போனால் டோல்கேட்டில். பட்டாசு வண்டி பார்த்தாவே 1000 கூட 2000 கூட ஒரே ராவடியாக தான் இருக்கும். அதனால் அவங்க சாப்பிட போனதுக்கப்புறம் கிளம்பணுங்க. மதியம் 1 மணிக்கு தான் எடுக்கணுங்க. சாப்பாடு டைம் போவாங்க. அப்படி அப்பையும் போகலின்னா மதியம் சாயந்தரம் 7 மணிக்கு தாங்க எடுக்கணும். என்னங்கப்பா
எல்லாரும் போவாங்களே தெரியலையா?
திறங்கப்பா, லாக் பண்ணியிருக்கேன். தெரில, மதியம் பார்ப்பாங்கப்பா. போனாங்கன்னா பார்ப்போம், அப்படின்லாம் பேசிக்கலாம். அது என்ன சொரக்காயாங்கப்பா?
சுரக்கா நல்லா பிஞ்சு காய்.
நாட்டுக்காய் இல்லையாங்கப்பா?
இது நான் நாட்டுக்காய் தான் இருந்தாலும் இங்கே
இப்போ இது நாட்டுக்காய் இல்லைங்கப்பா, இது ஹைபிரிடுங்கப்பா.
இல்லை, இங்கே இந்த காய் தான் இருக்கும். மகாராஷ்டிரா ஃபுல்லாக அந்த காய் தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பிஞ்சு இன்னைக்கு அறுத்த காய் தான் தொட்டு பாரு.
சரிங்கப்பா, சரி வைங்கப்பா, நான் அப்படியே மேலே அந்த பக்கம் வரேன்.
ஆ சரி
வாங்க, அப்படியே காய் எறிஞ்சிட்டு சமையல் செய்வோம். போதுமாங்கப்பா 2 வேளைக்கு?
போதும் டே அப்பா.
ஆ
ம்
நாட்டுக்காயாக ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குங்கப்பா. தக்காளி எதுக்குங்கப்பா அத்தனை தக்காளி?
ரசத்துக்கு வரும்ல.
ரசம் வைக்கிறீங்களா?
ரசம் வந்து துளி விட்டு தான் வச்சுருக்கேன். புளி தக்காளி ரசம்.
ஆ
தக்காளி ரசம்
எங்கேங்க நாமளும் இந்த சமையல் பண்ணிட்டு ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தா நமக்கு டைமே செட் ஆக மாட்டேங்குது. அது வந்து நீட்டாக ஒரு மணி நேரம் தனியாக ஒதுக்கிங்க, அதுக்கப்புறம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நமக்கு பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட 10 டெலிவரி சொன்னாங்க. இதை அன்லோட் பண்ணுறதுக்கே 1 2 2.5 நாள் வேணுங்க. நம்ம எங்கேயுமே லேட் பண்ணாமல் டக்கு டக்கு டக்குன்னு போனால் மட்டும் தான் அன்லோட் பண்ண முடியும். நம்ம வேணால் இந்த டைம் கண்டிப்பாங்க ரிட்டன் வரும்போது மட்டன் இல்லைனா சிக்கனுங்க எடுத்து நீட்டாக ஒரு சமையல் வீடியோ ஒன்று கண்டிப்பாக இந்த ட்ரிப்பில் நான் போட்டுறேன். அப்படி போடலினா என்னை வந்து நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் திட்டலாம். ஏன்னா நானும் சொல்லிட்டே இருக்கேங்க சமையல் வீடியோ போடுறேன் போடுறேங்கிற, ஆனால் என்ன நான் போட்ட பாட்டை காணோம். கண்டிப்பாக இந்த டைம் நான் ஒரு வீடியோவாச்சும் நல்லா கிளியராக ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 20 நிமிஷம் நீட்டாக ஒரு சமையல் வீடியோ நான் போட்டுறேங்க இந்த டைம்.
ரசம் இன்னைக்கு வீடியோ எடுத்துக்கலாம். ரசம் இன்னைக்கு சூப்பராக இருக்குது.
ரசம் வச்சிட்டிங்களாங்கப்பா?
ம்
நான் அதுக்குள்ளே அங்கே கடைக்கு போயிட்டேன்.
ரசம்.
ரசம் விடுங்கப்பா, இன்னொரு டைம் வச்சு செய்கிற மாதிரியே செஞ்சிடலாம். அந்த குக்கரை மட்டும் லைட்டாக அந்த பக்கம் தள்ளி விடுங்கப்பா.
ம் என்ன
குக்கர் மூடியை தள்ளி விடுங்க. ஆ போதும். ஆ இது என்ன இந்த வடச்சட்டி வீட்டுலேருந்து கொண்டு வந்ததாங்கப்பா.
ம்
இந்த டைமு சிவகாசி போயிட்டுங்கப்பா, இந்த அடுப்பை அந்த கம்பி நார் இருக்குதுல்லங்கப்பா, அதை போட்டு நல்லா தேய்க்கணுங்கப்பா.
ம் ம் ஏன்
சைடில் பாருங்களா கறி பிடிச்சிருக்குது, தேய்ச்சா வந்துருமாங்கப்பா?
நல்லா க்ளீனாக வந்துடும்.
ஆ
ம் இல்லை, இதாக இருந்தால் நல்லா அப்படி பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
துணி பிடிக்கணும்னு இல்லையேல, அதுதான்.
ஆ ஆ மணி இப்போ சாயந்தரம் 5 ஆகுதுங்க. போலீஸ் போகலுங்க. காலைல ஒரு 10 மணி இருக்கு வண்டி நிறுத்தும் போது. கிட்டத்தட்ட இதுலேயே நமக்கு ஒரு 8 நைட்டு 7 மணிக்கு தாங்க போவாங்க. 9 மணி நேரம் லேட் ஆயிடுச்சுங்க. பொறுமையாக போகலாங்க. எப்படி போனாலும் நாளைக்கு 10 மணிக்கு பிளாடு போயிடலாம். நாளைக்கு வந்து நம்ம டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா பிளாடு வல்சாடு இது ரெண்டும் இறக்கி ஆகணுங்க. இங்கே ஒரு தீப்பெட்டி வண்டி பாருங்க. தீப்பெட்டி வண்டியும் சரி பட்டாசு வண்டியும் சரிங்க. இது ரெண்டும் வந்து பார்த்துட்டாங்களாவே ஆர்டிஓக்கும் சரி போலீஸுக்கும் சரிங்க. அப்படியே ஒரு கொண்டாட்டம் காசு பிடுங்குறதுல. வாங்க கிளம்பலாம். மணி 7:30 தாங்க இருட்டே கட்டுது. 7:30 போச்சாங்கப்பா.
ஆமாம் தங்கம், 7:30 தான் இப்போ இருட்டே கட்டுது.
இன்னைக்கு ஒரு நாள் பொழப்பே போச்சு.
ஒரு நாள் போல போய்
நம்ம 2 பேர் தாங்க நைட்டு ஜோடி போட்டு போக போகிறோம். நம்ம அப்பாவோட ஃப்ரெண்ட் அவர் வந்து காந்தி டேம் ஏற்றிருக்காருங்க. டெலிவரி அங்கலேஸ்வர் காந்தி டேமு. தெத்துங்க ஃபாரஸ்ட்லங்க. மழை நின்றுச்சுங்க. மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு தான் அடிக்க போகுது. போகலாங்க. முன்னாடி போனோம்னா அந்த லாரி அங்கேருந்து எடுத்துட்டாங்களா இல்லைன்னா அப்படியே இருக்காங்கிறத பார்ப்போம்.
ஒத்தி கொண்டு எடுத்துட்டாங்க.
பின்னாடி முன்னாடி போன வண்டி இல்லையாங்கப்பா?
சைடில் அந்த கட்டை மேலே ஏறி விட்டு
இதான் நம்ம இந்த கப்பரடா காடு இறங்கிட்டு இருக்கோங்க. இப்போ
இந்த வண்டி இருக்காது, இந்த வண்டி
அங்கே ஒரு வண்டி பார்த்தோம்லங்க, வந்து இந்த வண்டியில் இடிச்சிட்டாங்களாட்டு இருக்குது. எல்லாம் மகாராஷ்டிரா வண்டிங்க.
மூணு நாள் கம்பெனி வண்டி எடுக்கிற வண்டியை விட மாட்டாங்க. அந்த வண்டியை மூணு பேர் சேர்ந்து அந்த வண்டியை விட மாட்டாங்கண்ணே.
ஆ அதாங்கப்பா, மூணுமே ஒரே கம்பெனி வண்டி போலங்க. அதனால் இந்த வண்டியை நிறுத்தி வச்சுட்டாங்க.
என்னமோங்க, நம்ம இவங்ககிட்டலாம் பேச முடியாது. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட பேசவே முடியாதுங்க. பேசி நம்ம மேலே தப்பே இல்லைனாலும் பேசி ஜெயிக்க முடியாதுங்க. இங்கே நார்த் சைடு வந்துட்டோம்னா. முன்னாடி போயிட்டுங்க அந்த லாரி கமுந்துருக்கதா எடுத்துட்டாங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
இன்னும் கிடக்குதா லோடு?
இன்னும் அங்கே தான் கிடக்குதுங்கப்பா.
எம்டிஏ லோடா?
லோடோட அது லோடெல்லாம் எடுத்துட்டாங்கப்பா.
சரி சரி,
அரிசி மாதிரி இருக்குங்கப்பா. டயரில் நான் கழட்டாம இருக்கிறாங்க.
கழட்டிடுவாங்க கழட்டிடுவாங்க.
மகாராஷ்டிராவில் தான் கழட்டிருப்பாங்க நேரம்.
ஆ, இங்கேயும் கழட்டிடுவாங்க, இங்கேயும்.
போன டைம் பார்த்தோம்லங்க அந்த வாட்டர் ஃபால்ஸு, அதெல்லாம் சுத்தமாக தண்ணியே வரல இப்போ. இன்னும் நம்ம பிளாடுக்கு வந்துங்க கரெக்டாக 50 கிலோமீட்டருக்கு மணி 8 ஆகுது. ஒரு 10க்கெல்லாம் போயிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் வீக்கில் சொல்லியிருந்தீங்க, நம்ம வந்துட்டு அந்தியூர் குருநாத சுவாமி கோயிலுக்கு போன மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். அப்போ வந்து முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா வந்து உங்களை மீட் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருந்தீங்க, அப்புறம் சுற்றி காமிச்சிருப்பேன்னு சொல்லியிருந்தீங்க. சாரிங்க, நான் வந்துட்டு அது வந்து திடீர் பிளானுங்க. கோயிலுக்கு போகிறது வந்து டக்குன்னு முன்னாடியெல்லாம் பிளான் பண்ணலங்க. அன்னைக்கு காலையில் பிளான் பண்ணோம், அப்பயே மதியம் கிளம்புனாங்க. கிளம்பும்போது பார்த்தோம்னா மழைங்க. சரி விட்டுட்டு நாளைக்கு போகலாம், அதுக்கு அடுத்த நாள் போகலான்னு பார்த்தோம். அப்புறம் மழை நிற்கவும் கிளம்பி வந்தாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேங்க. நான் பர்கூர் அந்த பக்கம் கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா போய் பார்த்துக்கலாங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பர்கூர் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேங்க, பர்கூர் மலை வரலாம் அப்படின்ட்டு. அப்படி வர மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. அப்புறம் அந்தியூரில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இதான் இந்த அக்கா கடைகிட்ட ஒரு பாலை வேலை செய்கிறாங்க பிளாக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது இந்த இடத்துல தாங்க. இந்த இடம் தாங்கப்பா,
அம்மா இது அதான் கல் போட்டு வச்சுருக்காங்க பாரு எல்லாம்.
இந்த இடத்துல தான். அதான் இப்படி இருந்தால் அப்புறமேட்டு பிளாக் ஆகாம பிளாக் ஆகி போயிடறாங்கப்பா மதியம்.
ஆமாம், பின்ன அது போலீஸ்கார் நிப்பாட்டி நிப்பாட்டி விட்டாங்க அப்படின்னாங்க நேற்று.
அதான் இந்த இடம் தாங்க.
இந்த இடத்துல மறுபடியும் சரிஞ்சு போச்சு பாரு கீழே. ரோடே உடஞ்சி போச்சு பாரு.
ரோடு போடுறாங்க, கொஞ்சம் சிமெண்ட் ரோடு போட்டிருக்கணுங்கப்பா. அதெல்லாம் சிமெண்ட் ரோடே எல்லாம் பேர்ந்துட்டு போயிடுச்சு.
ஆ.
சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மழை வரத்துக்கு வந்து வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தாங்க. நம்ம பிளாடில் ஒரு 2 டெலிவரி, வல்சாரில் ஒரு 3ங்க கொடுத்தோம்னா இன்றைக்கி 5 டெலிவரி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டுங்க மீதி இருக்க ஊரெலாம் டெலிவரி பண்ணலாம். அடுத்த வீடியோவில் வந்துட்டு தாங்க நான் எதை காட்ட போகிறேங்க, அந்த இது சொல்லியிருந்தேன்லங்க, அந்த தஞ்சாவூர் கோபுரம் மாதிரி அங்கே ஒரு இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. மறுபடி பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.